வச்சு ஒரு Sabudhana kichadi எப்படி பண்ணுறதை பார்ப்போம். இந்த சைஸ் கப்பில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுருங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு சின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு அரை எலுமிச்சம்பழம், உங்கள் புளிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், சீரகம், உப்பு, கருவேப்பிலை, ஒரு சின்ன பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சு Sabudhana kichadi, இது மகாராஷ்டிரா ஸ்டைல் கிச்சடி, இது எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு கடாயை எடுத்து சூடு பண்ணிக்கின்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் இந்த உருளைக்கிழங்கை போட்டு முதல்ல வறுத்துருவோம். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு நல்லா உப்பு பிடிக்கும். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேகட்டாங்க. வேர்க்கடலை மிக்சியில் போட்டு ஒரு ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ சீரகம் போட்டு தாளிச்சிடலாம். கருவேப்பிலை, மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி போட்டு வச்சுருங்க. ஜவ்வரிசி நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. அதில் அந்த வேர்க்கடலை பொடியை தூவி விடுங்க மேலே. கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி விடுங்க.
மகாராஷ்டிரா ஸ்டைலில் Sabudana kichadi ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இது கொஞ்சம் உடச்ச வறுத்து வேர்க்கடலையும் மேலே தூவிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும்.